அன்னை தமிழே, என் ஆவியில் கலந்தவளே, என்னுள் வளர்பவளே, என்னை வளர்ப்பவளே, உன்னை வணங்கிடவே உலகில் பிறப்பெடுத்தேன் என்று சொல்லி தாய் தமிழையும் வணங்கி, ஒரு புத்தகம் என்பது ஒருவருக்கு ஒரு நல்ல நண்பனாக இருக்கக்கூடியது. அப்படி நல்ல நண்பர்களை இன்று உருவாக்கி கொண்டு வாங்கி வைத்திருக்கக்கூடிய நல்ல வாசக பெருமக்களுக்கு முதற்கண் நெஞ்சார்ந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த புத்தக திருவிழாவின் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகத்திற்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதையெல்லாம் தாண்டி மண்ணின் மைந்தர்களுக்கு இந்த அரங்கத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைத்த மாவட்ட நிர்வாகத்திற்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பட்டிமன்றத்தின் என்னோடு நல்ல நட்புறவாக இருக்கக்கூடிய நடுவருக்கும் உங்கள் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அங்கே பாருங்க, எதிரணியில 3 பேர் இருக்காங்க. இன்னைக்கு பட்டிமன்றம்னு தெரியும். பட்டிமன்றம்னு தெரியும் போது நம்ம யாரு பக்கம் பேசுறோன்றது தெரியும். உறவுகள் பக்கம். அப்படி
இன்னைக்கு நிறைய பேர் வர சொல்லியிருந்தாங்க. இப்போ ஃபோன் பண்ணி ஒருத்தர் சொல்றாரு, பட்டிமன்றத்தை வரலான்னு பார்த்தேன், அது கூட வேற கஷ்டம் வந்துருச்சு அப்படிங்கிறாரு என்கிட்ட.
அந்த உறவுகள் பக்கம் இருக்கிறவங்களை பார்த்துட்டு நடுவர் அவர்களே, இன்னைக்கு இங்க வந்திருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் பார்த்தா அது நண்பர்களாக கூடப்பட்ட கூட்டம். நடுவர் அவர்களே, உறவுகளால் வந்த கூட்டம்னு சொல்லிட்டா அவங்க பேசும்போது கைதட்டுவாங்க. இல்ல அதுவே இல்லைன்னாலும் பரவாயில்ல, நீங்க உறவுகள் பக்கமாக வந்திருக்கிறோம்னு சொன்னா நீங்க தாராளமா கைதுக்குங்க பார்ப்போம். எத்தனை பேரு அம்மா கேமாமலானிக்காக வந்திருக்கோம் உறவுகள் அடிப்படையில. அந்த ஒரு பையன் அங்கே கைதுக்குறாரு, சொல்லி கூட்டு வந்திருக்காங்க, நீ என் தம்பின்னு சொல்லுப்பாண்டு. ஏன்னா தெரியும், அவங்க வீட்டில் ரெண்டே ரெண்டு பொம்பளை பிள்ளை. அதுக்கப்புறம் அங்கிட்ட ஐயா மீனாட்சி சுந்தரம், அது மாதிரி ஐயா அறிவழகன். எப்படி யோசிக்காம பொய் சொல்றதுக்கு 3 பேர் வந்திருக்காங்க பாருங்க. இவங்க 3 பேருடைய செயல்பாடுகள் பார்த்தா 24 மணி நேரத்துல 16 மணி நேரம் நண்பர்களோடு பயணிக்கக்கூடியவர்கள் 3 பேரும். அவங்க என்ன சொல்றாங்க, உறவுகளால் தான் மகிழ்ச்சி இருக்குன்னு சொல்ல வந்திருக்கிறாங்க. அம்மா கேமா மலடியை மறுபடியும் எடுத்துக்கிறலாம். என்ன அப்படின்னா, சாயந்தரம் 6 மணிக்கு வர்ற அம்மா வீட்டுக்கு போறது நைட்டு 11 மணிக்கு. எப்படி மாமியாவுக்கு சாப்பாடு போட முடியும், பிள்ளைகளை பார்க்க முடியும், எப்படி உறவால் மகிழ்ச்சியாக அவர்கள் இருப்பார்கள், இவர்கள் இருப்பார்கள்? அப்ப பொய் சொன்னா பொருந்த சொல்லணுமா இல்லையா? அதுக்கடுத்த நண்பர் மீனாட்சி சுந்தரம், அவர் அப்படித்தான் முழு நேர பணிகள்ல முடிஞ்சாலும் அதுக்கப்புறம் மிச்ச நேரம் வீட்டுக்கு போக பயந்துகிட்டு கோயிலுக்கு போயிடுவாரு.
அதாவதுப்பா ஒருத்தர் வந்து என்ன பையன்கிட்ட கேட்குறேன், 100 வருஷம் வாழ்றதுக்கு என்ன செய்யணும்னு கேட்குறேன். கல்யாணத்தை பண்ணிக்கங்கிறாரு. உடனே எனக்கு கல்யாணம் பண்ணால் 100 வருஷம் வாழலாம்னு கேட்குறேன். இல்லை, அந்த நினைப்பே உனக்கு வராதுங்கிறாரு.
அந்த அப்படி இருக்கும்போது எப்படி அவர் வீட்டுக்கு போவார் பாவம்?
அற்புதமா ஐயா. நட்பு என்பது எப்படிப்பட்டதாக இருக்குன்னு சொன்னா, அப்படி தடிக்கு விழுந்தாலும் நட்பு என்பது தடிக்கு விழுந்தாலும் துணை நிற்கக்கூடியது நட்பு, வெற்றி பெற்றாலும் தட்டி கொடுக்கக்கூடியது நட்பு. நடுவர் அவர்களே,
உடுக்கை இழந்தவன் கைவழங்க இடுக்கண் களைவதாம் நட்பு.
நடுவர் அவர்களே, நீங்க நல்லவரா கெட்டவரா? நீங்க நல்லவரா கெட்டவரா நடுவர் அவர்களே?
நான் கெட்டவர் அப்படின்னா நல்லவரும் இல்லை கெட்டவரும் இல்லை, நான் வெஜிடேரியன் சொல்லுவோம்ல, அது மாதிரி வந்து நான் கெட்டவர்.
பாருங்க. அப்போ ஒருவன் எப்படிப்பட்டவன் என்பதை அவன் நண்பனை வைத்து தெரிந்து கொள் அப்படின்னு. நடுவர் என்னுடைய நண்பர், அப்ப அவர் நல்லவர், நான் எப்படிப்பட்ட நல்லவரா இருப்பேன்? நானும் நல்லவரா இருப்பேன். அதுதான் சொல்லுகிறார் நடுவர் அவர்களே. நட்புக்கு கூட பல்வேறு இலக்கணங்கள் இருக்கு, ஆனா உறவுகளுக்கு அது இல்லை. பொறாமப்படக்கூடிய குணம் யாருக்கு இருக்கு? நம்ம நினைச்சு பார்க்கணுமா இல்லையா? பொறாமை குணம் யாருக்கு இருக்கு? உறவுகளுக்கு இருக்கா நட்புக்கு இருக்கான்னு நம்ம பார்க்கணும். நடுவர் அவர்களே, அனாதை என்கின்ற வார்த்தை யாருக்காக பயன்படுத்தப்படுகிறார்கள்? உறவுகள் இல்லாத நபர்களுக்காகத்தானே அனாதை என்று வார்த்தை பயன்படுத்துகிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு எத்தனை பேர் இருக்கிறார்கள்? அதெல்லாம் தெரியாம மூணு பேரும் பேச வந்திருக்கிறாங்க. நடுவர் அவர்களே, இது வீரம் பெறிந்த மண்ணு மட்டுமல்ல, நட்புக்கு சிறந்த மண் என்று சொன்னால் அது சிவகங்கை சீமையை நிறைய எடுத்துக்காட்டுகளோடு சொல்லலாம். நடுவர் அவர்களே, நீங்க ஒண்ணுமில்ல, நீங்க மருது சகோதரர்கள் ஆட்சி செய்யும் பொழுது ஒரு நண்பர் உதவி கேட்டாரு. ஊமத்துரை என்கின்ற சொல்லக்கூடிய ஒரு நண்பர் தன் நண்பன் உதவி கேட்டார் என்பதற்காக அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்ததற்காக வெள்ளையர்கள் கொடுத்த மிகப்பெரிய ஒரு வலியும் வேதனையும் தான் பல்வேறு போராட்டங்களை உருவாக்குச்சு. ஆனாலும் தன் நண்பனை விட்டு கொடுக்காமல் ஆட்சி செய்த மருது சகோதரர்கள் நட்புக்கு இலக்கணம் இல்லையா? இன்னும் இதே மண்ணில் இன்னும் நிறைய இருக்கு நடுவர் அவர்களே. வீரமங்கை வேலு நாச்சியார் பல்வேறு சூழ்நிலைக்கு இடையிலே திண்டுக்கலுக்கு போயிடுறாங்க. அங்க போன உடனே நட்பின் அடிப்படையில அந்த ஹைதர் அலி உதவி பண்ணி மீண்டும் சிவகங்கை சீமையை மீட்டெடுக்க உதவிய நட்பு சிறந்த நட்பு இல்லையா நடுவர் அவர்களே? நம்ம அந்த அளவுக்கு கூட போக வேணாம் நடுவர் அவர்களே. நம்ம இந்த சிவகங்கை சீமையில குறிப்பா இந்த மண்ணில் பயணித்த, இந்த பள்ளியில் மன்னர் பள்ளியில் பயணித்த கணபதி ஆசிரியர்னு ஒருத்தர் இருந்தார். அந்த கணபதி ஆசிரியர் தன் நண்பன் ஒரு பெண்ணை விரும்பினான் என்பதற்காக அவருடைய தந்தையிடம் போய் பேசுகிறார். தந்தை ஒத்துக்கொள்ளல, மறுபடியும் போய் பேசுறாரு. அப்படி பேசியதன் அடிப்படையில் தந்தை ஒத்துக்கிறாரு. அது யார் என்று சொன்னால் கக்கன் என்று சொல்லக்கூடிய முன்னாள் அமைச்சர். அவருக்கு என்ன செய்தார்கள் என்பதுதான் முக்கியமான விஷயம்.
அவருக்கு திருமணம் நடந்தது இதே சிவகங்கையில அகிலாண்டபுரம் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் செய்தார்கள். அப்படி அந்த பெண்ணை திருமணம் செய்வதற்கு யாரெல்லாம் நண்பனாக வந்தார்கள் என்று சொன்னால், அன்றைய சூழ்நிலைகளின் 6 பேச்சாளர் பெருமக்களின் ஜீவானந்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு நண்பனை அழைத்து அந்த கக்கன் என்கின்ற ஒரு நண்பனுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள் என்று சொன்னால் அது பெருமைக்குரிய விஷயம் இல்லையா? இன்னும் கூடுதலாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நடுவர் அவர்களே, பரம்பு மலையில் ஆட்சி செய்த பாரி, அந்த பாரிவேந்தன் யாரை நட்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தான் தெரியுமா? கபிலரை. பாரியும் கபிலரும் சேர்ந்து பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் எப்போதாவது வருவார் என் நண்பர் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அவரை பார்க்க வேண்டும் என்று தூது அனுப்புகிறார். உடனே கபிலரும் வருகிறார். கபிலரும் பரம்பு மலைக்கு வருகிறார். அவருடைய நட்பு பாராட்டப்படுது. உடனே பாண்டிய மன்னனிடம் இருந்த கபிலர் எங்க வந்திருக்கிறாரு? பரம்பு மலைக்கு வந்துடுறாரு. அங்கே நட்பை பிரிய முடியாத ஒரு சூழ்நிலைகளில் முழுவதுமாக பரம்பு மலையில் தங்கிவிடுகிறார். ஆனால் அந்த பாரி வள்ளலனுடைய வள்ளல் தன்மையை கெடுக்க வேண்டும் என்று சொல்லி மற்ற மன்னர்கள் போட்டியும் பொறாமையும் கொள்ளும் பொழுது அதில் இருந்து கடைசி வரை இருந்து அவர்களுக்கு உதவியது கபிலர். அவர்களுடைய நட்பை நாம் குறைவாக எண்ண முடியுமா நடுவர் அவர்களே? ஒன்றும் இல்லை. இன்னைக்கு இருக்க சூழ்நிலையை பாருங்க. யாரு பொறாமப்படுவா? அங்காளி பங்காளி. அதுக்கு இந்த பழமொழியை சொல்லியிருக்காங்க. 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளி. இந்த வார்த்தைகள்லாம் பார்க்கணும் எதிரணியினர். அதையெல்லாம் விட்டுட்டு இங்க வந்துடுறாங்க. நடுவர் அவர்களே, எனக்கு 5 மாமியா. நீங்க 5 மாமியானோன்னு யாரும் தப்பா எடுத்துடக்கூடாது. சின்ன மாமியா, பெரிய மாமியா, மூத்த மாமியா, நடுவுல மாமியா. இந்த 5 மாமியா இருக்காங்க நடுவர் அவர்களே. ஒரு நாள் கூட எங்க வீட்டுக்கு வந்ததில்லை.
உங்க மாமனாருக்கு 5 பொண்டாட்டியா?
இல்லை நடுவர் அவர்களே, எனக்கு மாமனார் ஒரு ஆள் தான்.
சரி சரி சரி.
ஏன் அப்படின்னா அந்த உறவுகள் எப்படி இருக்காங்க பாருங்க. ஏன் வரல அப்படின்னு கேட்டா அவங்க சொல்றாங்க, எப்படா இவளை கட்டி கொடுப்போம்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம், ஆனா தம்பி நீங்க சிக்குனீங்க, அதுல இருந்து கொடுத்துட்டோம், மறுபடியும் உங்க வீட்டுக்கு வந்தா எங்க என் பிள்ளைய வீட்டுக்கு அனுப்பிச்சுறீங்களோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில நாங்க வராம விட்டுட்டோம். இப்படித்தானே இருக்கு நடுவர் அவர்களே உறவு. இன்னைக்கு கொஞ்சம் பேர் மட்டும் சிரிக்கிறாங்கன்னா அவங்க வீட்டில் நடக்குதுன்னு அர்த்தம் நடுவர் அவர்களே. இன்னும் கூடுதலா சொல்லணும்னா, எப்ப பார்த்தாலும் எங்க மாமனார் கையெடுத்து கும்பிடுவாரு. சே, மருமையை மேல இவ்வளவு மரியாதையா அப்படின்னு. ஒரு நாள் கேட்டேன், எப்படி என்னை எப்ப பார்த்தாலும் கும்பிடுறீங்களே அப்படின்னு, அவ்வளவு மரியாதையா? எப்படி மனுஷன் வாழ்ந்துட்டு இருக்கான்னு தெரியல. ஒத்த பிள்ளைன்னு சொல்லி செல்லமா செல்லம் கொடுத்து வளர்த்தோம், ஆனா எப்படி இருக்கான்னு தெரியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு உறவுகளை வெளியில் சொல்லக்கூட யோசிக்க வைக்கிறது நடுவர் அவர்களே.
இவர் எழுதினாருங்க, மாமியார்ட்ட எழுதிட்டார், உங்க மகன் எப்ப பார்த்தாலும் கோவப்பட்டுக்கிட்டு இருக்கு வந்துகிட்டு இருக்குன்னு எழுதிட்டாரு. ஒரு 2 வருஷம் கல்யாணம் ஆகி அவர் எழுதிட்டா வாரண்டி பீரியட்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நாங்கள் பொறுப்பு இல்லைன்றுச்சு அந்த வீட்டில்.
நடுவர் அவர்களே, இந்த நட்புங்கிறதுக்கு இன்னும் பல எடுத்துக்காட்டுகள் சொல்லலாம். இன்னைக்கு பல்வேறு நண்பர்கள் ஒன்றிணைந்து சிவகங்கையில் சிவகங்கை தமிழ்ச்சங்கம்ன்றதை ஒன்று கட்டி அமைச்சு தமிழின் பெருமையை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காங்களே, அது நட்பின் இலக்கணம் இல்லையா? அதே மாதிரி JCS என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதே மாதிரி அதை தொல்நடை குழுங்கிற அமைப்பு, ரெட் கிராஸ்ங்கிற அமைப்பு, இப்படி நல்ல நண்பர்கள் ஒன்றிணைந்தால் மட்டும்தான் நல்ல விஷயங்களை செய்ய முடியுங்கிறதுக்கு 1008 எடுத்துக்காட்டு நடுவர் அவர்களே. இதை நீங்களே அவங்க பக்கமே பேசுற மாதிரி வச்சுக்கிடுவோம். இப்ப நடுவர் நீங்க இருக்கீங்க, அந்த பக்கம் மருமக, இந்த பக்கம் மயன், அந்த பக்கம் உங்க வீட்டுக்காரம்மா, இங்கிட்டு மூத்த மயன், இவங்களை வச்சு பட்டிமன்றம் நடத்த முடியுமா? யோசிச்சு பாருங்க. நாமெல்லாம் நண்பர்களாக இணைந்ததுனால தான் இன்னைக்கு உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அதே ஒரு சூழ்நிலை நீங்க எங்க பக்கம் தீர்ப்பே கொடுக்காட்டாலும் பரவாயில்ல வாங்க டீ சாப்பிட்டு போவோம் அப்படின்னு போயிடுவோம். ஆனா உறவுகள் அப்படி இருக்குமா? என்ன தீர்ப்பு கொடுத்துருக்கீங்க? நாங்க இந்த பக்கம் உட்கார்ந்துருக்கோம், அது கூட உங்க கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொறாமை போட்டி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எங்கே இருக்கு அப்படின்னா அது உறவுகள்கிட்ட தான் இருக்கு நடுவர் அவர்களே. இன்னும் கூடுதலாக ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிற நடுவர்களே, இன்னைக்கு ஒரு சில இடங்கள்ல குழந்தை திருமணம் நடக்குது. அந்த தகவலை சொல்றது யாரு? அது கடைசி நிமிஷத்துல சொல்லுவாங்க, பக்கத்து வீட்டு பங்காளி ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க நினைச்சு பார்க்கணும். ஐயா மீனாட்சி சுந்தரத்துக்கு தெரியும். ஆடு வெட்டி பத்திரிக்கை கொடுக்கும் போது பார்த்துக்கிட்டே இருப்பான், ஜாமான் வாங்கும் போது பார்த்துக்கிட்டே இருப்பான், எல்லா சூழ்நிலையும் பார்த்துக்கிட்டே இருந்துட்டு கடைசி நேரத்தில் சத்தம் இல்லாமல் ஃபோன் பண்ணி சொல்லி இந்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணுறாங்க, நீங்கள் எப்படியாவது வந்து தடுத்துருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகள் இன்னைக்கு எத்தனை இருக்கு.
இப்போ இதை நீங்கள் சொல்றீங்க. அன்னைக்கு ஒரு வீட்டில் நட்பு ரீதியாக வந்து ஒருத்தர் உங்கள் பக்கத்து வீட்டில் பொண்ணு வாக்க வந்திருக்காப்புல, வந்துட்டு பக்கத்து வீட்டுக்காரன் அவன்கிட்ட போய் கேட்குறாங்க அந்த பொண்ணு எப்படின்னு. அதுக்கு அவன் என்ன சொல்கிறேன், நான் பழகுற வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு அப்படிங்கிறேன். எப்படி சொல்லுவான் பாருங்க நட்பு.
நடுவர் அவர்களே, நட்புக்கு அழகான ஒரு பாடல் வரிகள் கூட இருக்கு நடுவர் அவர்களே. துன்பம் வரலாம் இன்பம் வரலாம், நண்பன் ஒருவன் பங்கு பெறலாம், கல்லூரி நட்புக்கில்லை முற்றுப்புள்ளியே அப்படின்னு சொல்லி முஸ்தப்பா முஸ்தப்பா என்று சொல்லக்கூடிய வார்த்தைகள் இருக்கு. இதையும் தாண்டி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எதிர்பாராத நட்புகள் உருவாகும். ஒரு குழந்தையை படிக்க வேண்டும் என்று சொன்னால் 4 நண்பர்கள் சேர்ந்து எத்தனை குழந்தைகளை படிக்க வைத்திருக்கிறார்கள். அது நட்பின் இலக்கணம் இல்லையா? அதையும் தாண்டி இங்கே நிறைய இளைஞர்கள் இருக்கிறார்கள். எத்தனை சினிமா நடிகர்களை நண்பர்களாக கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு வார்த்தையை சொன்னா போதும், அஜித்தே அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும், உள்ள இருந்து என்ன வரும்? இது நட்பின் இலக்கணம் என்பதை தெரிவித்துக் கொண்டு பேச வாய்ப்புகள் வழங்கிய அத்தனை பேருக்கும் நல்ல தீர்ப்புகள் வழங்குவீர்கள் என்று.